பனைமரங்கள் கேட்டதை கொடுக்கும் தேவலோகத்து மரம் என தொன்மங்கள் கூறுகின்றன. பனைமரத்தின் பயன்களோ எண்ணற்றது. பனைமரத்திலிருந்து கிடைக்கும் பொருட்கள் அனைத்தும் நம் உடலுக்கு ஊட்டத்தை அளிப்பது, குளிர்ச்சியை தருவது. நுங்கு, பனம்பழம், பனங்கிழங்கு, பனை ஓலை, குருத்து, கருக்கு, பதநீர், முற்றிய மரம் முதலியவற்றை நமக்கு தந்து தன்னையே தியாகம் செய்கிறது இந்த பனைமரங்கள். இப்போது இந்த பனைமரங்கள் நம்மோடு பேசுவதாக கற்பனை செய்து கொண்டு ஒரே ஒரு நிமிடம் கண்களை மூடி கற்பனையில் ஆழ்ந்திருப்போம். பனைமரமாகிய நாங்கள் உங்கள் தாத்தன் வயதுடையோர். இவ்வழியின் ஊர்காக்கும் யாமும் எல்லை கருப்பசாமிகள்தாம். பட்டணம் போன உன்னை பார்க்க தவிக்கின்றேன். எப்போது நீ இங்கு வந்தாலும் என் நிழலில் இளைப்பாறு. குடிக்க நான் உனக்கு என் பாலை தந்திடுவேன். பேரப்பிள்ளை, நீ உன் பிள்ளைகளையும் காட்டிடுடா. நான் கண்ணை மூடும் முன்னே. இப்படிக்கு உங்கள் அழியா செல்வமாகிய பனைமரங்கள். இதனை எழுதியவர் முத்து செல்வகுமார்.